கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பொறாமப்பட்டா I love you சொல்லிடணும், அலட்சியப்பட்டா ஐ ஹேட் you சொல்லணும். என்ன சொல்லணும்? ஐ ஹேட் you இருக்குதா இல்லையா? அதுதான். இப்போது நெருங்கிய உறவுகள் உங்களை அலட்சியப்படுத்துகிறாங்க. நெருங்கிய உறவுன்னா ஒரு உறவு சொல்லுங்க பார்க்கலாம். நெருங்கிய உறவு அம்மா அப்பா. அம்மா அலட்சியப்படுத்துவாங்க, அது புருண்டு வாங்கிட மாட்டேன், அது வாங்கிட்டவே இல்லையா, பால் கொடுக்கணும் அப்படி தானே. ஆயிரம் குழந்தை ஆயிரம்னு வச்சுக்கோ. அம்மா என்ன பண்ணுறா? அலட்சியப்படுத்திட்டா. படுத்துவா, கடவுள் ஒரு சுற்றி வச்சுக்கிறாரு, நீ அழுது அங்கே பால் சொர்க்கம் கொடுக்கலன்னா அவளுக்கு வலி வந்துடும், தலைவலி, ஒத்த வலி, மார்வலிலாம் வந்துடும். கடவுள் அவ்வளோ விசேஷமாக பண்ணி வச்சுக்கிறாரு. அதாவது உன்னை அலட்சியப்படுத்த முடியாதபடி அந்த பெண்ணோட மார்பில் சுற்றி வச்சுக்கிறாரு. யாரு? கடவுள். வலிக்கும், சொட்டும், கட்டிக்கும், வியாதி வந்துடும், ஜுரம் வரும். என்ன பண்ண முடியாது? அது குழந்தையா இருக்கும்போது 18 வயசான பேர் கூட வான்னு அம்மான்னு ஆயுதிங்கிறியே நீங்கள். என்ன ஆச்சுன்னா இந்த மனித சமூகம் வாழ்கிற விதம் தப்பாக போனதுனால அலட்சியப்படுத்த தான் நினச்சினுக்கிறேன். ஒரு பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக எடுத்துன்னு வரும் அந்த இறைய. இங்கே வச்சுருக்கோம், விழுங்காது. எடுத்துன்னு வந்து அந்த தாய் வாய் திறந்து காட்டும். சிலது ஊட்டும், சிலது வாய் திறந்து காட்டும், கொத்தி எடுத்துக்கும் குட்டி. அந்த மாதிரி இருக்கும். பறவையை பறக்க விட்டுட்டு குட்டியை பறக்க விட்டு கீழே பறக்கும். கீழே உயர மாதிரி தூக்கி போய் திரும்ப கடையில் வைக்க வைக்கும். இவ்வளோ அந்யோன்யமாக பார்த்துருந்த அந்த பறவை அதுக்கப்புறமா நீ போடான்ட்டு வாழ்ந்து ரெக்க பார்த்தோன்னே விட்டு போயினே இருக்கும். சொந்தமோ அதுக்கிட்ட இருந்து எதிர்பார்ப்போ இருக்காது. பிரச்சனை அலட்சியப்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. கேள்வியை மாற்றி கேட்டுருக்கணும். நான் எதிர்பார்த்துக்கினே இருக்கிறேனே, நான் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனால் எப்படி கேட்டீங்க? உறவுகள் என்னை அலட்சியப்படுத்துதே, அதை நான் எப்படி சமாளிக்கிறதுன்ற. உறவுகள் அலட்சியெல்லாம் பத்தலை, உன்னை வாழ சொல்லுது. உன்னை என்ன சொல்லுது? நீங்கள் அலட்சியப்படுத்துன்னு தான் நினச்சிக்கிறீங்க. கம்மன் எதிர்னா அசிங்கமாலாம் சொல்லல, என்னை இன்னும் கொஞ்சம் பேச சொல்கிறான், உனக்கு புரியவே இல்லை, இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசு, இன்னும் கொஞ்சம் நல்லா பேசு. இப்போது என்னை சிறைச்சாலைக்கு எதுக்கு அமிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா நல்லா பேசணுன்ட்டு. நீ பாட்டு டீட்டெயிலாக முட்டாளுங்களை முட்டாள்னு சொன்னால் தப்பு இல்லை. மொத்த முட்டாளும் முட்டாள்னு சொல்லிட்டு போய் என்ன பிரச்சனை? முட்டாளுக்கு பேர்லாம் ஏன் சொல்கிற? முட்டாள் பேர் ஏன் சொல்கிற?
லகாக்கா புகாக்கா முட்டாள்னாக்கா லகாக்கா புகாக்காக்கு கோவம் வந்துடுது. ஏன் லகாக்கா புகாக்கா இப்படிங்கிறாரு? மொத்த லகாக்கா புகாக்கா வந்தால் நீ பெரிய ஆளான்னு கேட்டாக்கா தான் லகாக்கா புகாக்காக்கு கோவம் வந்தது. சார் என்ன லகாக்கா புகாக்கா என் பேர், என்ன இது மாதிரி திட்டுறாங்க. நான் எனக்கு வந்து லகாக்கா புகாக்கா எங்கள் குரு தலைவர், அவருக்கு ஒரு 10,000 பேர் பாலம் இருக்கிறோம் நாங்கள். இந்த லகாக்கா புகாக்கான்னு ஒரு கூட்டமே வச்சுக்கிறோம். நான் லகாக்கா புகாக்கா திட்டுறவங்களெல்லாம் நாங்கள் கொடி பிடிப்போம். வாழ்க லகாக்கா புகாக்கா, வாழ்க லகாக்கா புகாக்கா, வாழ்க லகாக்கா புகான்னு கொடி பிடிச்சோன்னு போலீஸ்காரன் பயந்துட்டு, ஐயோ ஏன் லகாக்கா புகாவும் நீங்கள் திட்டினீங்க அப்படின்னு என்ன பண்ணுவான் வந்து கேட்பான். இறைவனை புரிஞ்சுக்காத எல்லாம் லூசும் இப்படி தான் பேசின்னு இருக்குன்ட்டு யாரை பிடிக்க முடியும்? நீயே சொல்ல மாட்டேன் சார் நான் இறைவனை புரிஞ்சுக்காத லூசுன்னு போய் சொல்லுவேன். அவர் என்ன தான் சொல்கிறார் பொட்டன்னு யாருன்னா சொல்லுவீங்க? சார் அவர் கரெக்டாக பொட்டன்னு கரெக்டாக பாயிண்ட் பண்ணி பொட்டன்னு எனக்கு அங்கால தான் சொல்கிறாருன்னு சொல்ல சொல்ல ஒன்றா சொல்ல சொல்ல பிரச்சனை எல்லாம் வந்தது, இதனால தான் சார் பிரச்சனை வந்தது. இப்போ வந்தாலும் பொட்டன்னு பேசிக்கிறாரு அவர் எங்களை தான் சொல்லுங்கிறா. அப்போ யார் நீங்கள்? உங்களுக்கே தெரியுது அவர் பொட்டன்னு. இப்போ கற்றுக் கொடுத்து அமிச்சாரா இல்லையா? இப்போ எஜுகேஷன் பிரச்சனை என்ன? அலட்சியப்பத்தில் உங்களை வளமாக வாழ சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, உங்களை கூப்பிடல, உங்களை மதிக்கல, உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் மதிக்கிறதுக்கோ அதுக்கோ நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போகல, அந்த கல்யாணம் பண்ணுறவங்கள ஆசீர்வாதம் பண்ண தான் போனீங்க. மதிப்பை ஏன் எதிர்பார்த்தீங்க? போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தானே வரணும் உங்கள் வேலை. அங்கேயே போய் மதிப்பை எதிர்பார்த்தீங்க? உன்னை எஜுகேட் பண்ணுறாங்க. நான் போனது எதுக்கு? கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு. என்ன பண்ணிட்டு வரணும் நான்? அங்கே என்னை ரிசப்ஷனிஸ்ட் கூப்பிடல, என்னை வந்து தனியாக கூட்டும் போய் எல்லாருக்கும் தான் சோறு வச்சுக்கிறாங்க, உன்னை வச்சா போட மாட்டாங்க. நீ போய் உட்காந்து சாப்பிட்டு ஏந்து வந்துட வேண்டியது தானே. வரவங்களாம் எப்படி தான் சாப்பிட்டுங்கிறாங்க. நான் சொந்தக்காரன் சார், என்ன அது மாதிரி கூப்பிடலன்ற. நீ ஏன் சொந்தக்காரன் நினச்சிங்கிற? ஓ சொந்தம் இல்லைன்னு தெரிஞ்சுன்னு வந்துரு. ஓ இவங்கெல்லாம் சொந்தம் இல்லை பொழுது, ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இவங்க வீட்டுக்கும் போயிருந்துருக்கணும்னு புரிஞ்சுக்கணுமா இல்லையா? புரிஞ்சுக்காம போய் ஏன் ஒட்ட பார்க்குற? பிரச்சனை உங்ககிட்டயா அவங்ககிட்டயா? யார் அலட்சியப்பத்தின? இப்போ நீ உன்னை அலட்சியப்பத்துற, அவங்க உன்னை அலட்சியப்பத்துனாங்களா இல்லை நீயே உன்னை அலட்சியப்பத்தினியா? தீதும் நன்றும் பிறர் தரவாரா. புரிஞ்சு வச்சுக்கணும் நீங்கள். அது ஒரு சுச்சுவேஷனு, இது ஒரு சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷனை நீ எப்படி கடக்க போறன்றது தான். கற்றுக்க போறியா இல்லை மாட்டிக்க போறியா? புரிஞ்சுக்க போறியா இல்லை நான் இப்போ புரிஞ்சுக்கிச்சு தானே? ஆமாம், யாரும் என்ன பண்ண வேண்டியது இல்லை. எந்த லூசுனா எப்படின்னா முட்டாளாக இருங்கடா, ஆனால் நாங்கள் கறி சாப்பிடணும் நல்லா தான் இருப்போம். நீங்கள் சைவம் சாப்பிட்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீ சைவம் சாப்பிட்டுக்கோ, தப்பு. சைவம் சாப்பிட்டா தப்பு ஒன்றும் கிடையாது. சைவம் தாமதமாக்கும்னு சொல்லிடுறியா? ஆமாம், சைவம் தாமதமாக்கும். நான் பூட்டை திறந்தேன், அந்த பையன் சொன்னான், டேய் உன்னால் பூட்டை ஈஸியாக திறந்துட முடியும், என்னால் அப்படி முடியாதுடான்றான். ஏன்? அவனுக்குள்ளேயே அது தாழ்வு மனப்பான்மை. நான் தயிர் சோறு சாப்பிட்றேன் எனக்கு பலம் இல்லைன்னு அவனே நினச்சிங்கிறான். ஒருத்தர் கமெண்டில் போடுறாரு, நான் 100 வருஷமாக தயிர் சோறு சாப்பிட்றேன் நல்லா தாங்கிறேன். நல்லா தான் இரு, என்ன பிரச்சனை வேணா நான் சொன்னேன். நானும் உன்னை 100 வருஷம் நல்லா இருக்கக்கூடாதுன்ட்டு அது கமெண்டில் வர வந்து சொல்லிட்டு போறாரு, நான் தயிர் சோறு சாப்பிட்டு நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கக்கூடாது நான் சொன்னேன். சைவம் தாமதமாக்கும் எல்லாருக்குமா? ஒரு கேள்வி இது இல்லை. யாருக்கெல்லாம் தாமதமாச்சோ அவங்களாம் வந்து இப்போ கமெண்ட் போட்டுறாங்க. கமெண்ட் போட்டால் நான் கண்டுபிடிச்சிருவேனா இல்லையா?
ஏன் உனக்கு பிரச்சனை பிரச்சனை எல்லாம் சொல்ல சிரிச்சுட்டு போயிருப்பான். எதோ இந்த லூசு வளர்றான்னு விட்டு போயிருப்பானா இல்லையா? விட முடியாத நீ கமெண்ட் ஏன் எதனே சைவத்து மேலே உனக்கு வெறி, சைவம் சாப்பிட்றது தான் கரெக்டுன்னு நீ நினச்சினுக்கிற. பிரச்சனை உங்ககிட்டயே ஏன் கிட்டியா? இப்போ நான் அவனை அழைச்சி பத்திரமா, நான் அழைச்சி பத்திரம் நெருங்கிய உறவு தானே கமெண்ட் எழுதுருவேன். ஒருத்தன் என் வீடியோ வந்து பார்க்குறான்னா அவன் எனக்கு நெருங்கிய உறவா இல்லையா? நெருங்கிய உறவு ஒன்று கமெண்ட் எழுதியுது, நெருங்கிய மனம் ஏதோ பண்ணுது, நொறுங்குது உள்ளோ, அது ஏதோ போராட்டத்தை வருது. தப்புனாரு இது. Enjoy your self. இந்த சொந்தக்காரங்கெல்லாம் உன்னை அலட்சியப்படுத்தினாங்கன்னா என்ன பண்ண நீ? சந்தோஷம் பண்ணணும். நான் என்னெல்லாம் என் குடும்பமே அலட்சியப்படுத்தினோடனே நான் நல்லா வசதியாகிட்டேன். அலட்சியப்படுத்தினா பெரிய ஆளா இல்லைன்னு அர்த்தம். யாருன்னா என்னை அலட்சியப்படுத்துங்க, இன்னும் நான் நல்லா இருப்பேன். ஏன் புரியுது இல்லை? அப்பா இவங்க மதிக்கிறதுக்கு அளவு நம்ம இல்லை, அதை விட கிரேட்டு நம்மன்னு தெரிஞ்சுக்கணுமா? இவங்க கூட மதிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறோன்னு நினச்சிக்கணுமா? எப்படி நினச்சிங்கன்னா பிரச்சனை எங்க? நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட போனது எதுக்கு, வந்தது எதுக்கு? அம்மாவே ஆனாலும் யார் அவங்க? வாயும் வயிறும் வேறன்னு ஏன் சொன்னா? ஒட்டி பிறந்த ரெண்டு பேரும் ஒட்டினே வாக்குறீங்க இல்லை? சேர்ந்து வாழும் மனிதராவும் சேர்ந்து போவதில்லை அப்படித்தானே? அவன் கனவில் அவள் வருவாள், அவளை பார்த்து சிரிப்பார். அவர் கனவில் யார் வருவார், யாரை பார்த்து அழைப்பார். அப்படித்தானே? புத்தியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றி பெறுவதில்லை அப்படித்தானே? புத்திசாலி இருந்தாலும் வாழ முடியாதுங்க. உணர்வு, உணர்ச்சி, மனிதன் அதுதான் வாழ முடியும். எல்லாம் என் அறிவு தானத்தை பார்த்துக்கிறாங்க. சத்சங்கம் அறிவுக்கு. உணர்ச்சி உள்ள ஒரு மனிதனை வந்து பார்க்கணும். நீங்கள் இந்த உணர்ச்சி பிழம்பை நீங்கள் எங்கே பார்க்கணும்? உணர்ச்சியோடு இருக்கும்போது மட்டும்தான் பார்க்கணும். அதர்வைஸ் நீ இங்கே பார்க்குற மனிதன் வேற, பயங்கர அறிவுபூர்வமாக பேசிங்கிறவன். எனக்கு ரெண்டு பக்கம், ஒன்று அறிவு, இன்னொன்று உணர்ச்சி. என் உணர்ச்சிகள் ரொம்ப விசேஷமானது. பக்கத்தில் வந்தால் நீ வேற ஆயிடுவேன். நீ பயங்கர பக்கா பயங்கர பயங்கர பக்கா ரவுடி ஆகி வந்து இப்போ கேட்கணும்டான்ட்டு வந்து உட்காந்தோன்னே கேள்வியே வரலையே, எங்கேருந்து வரும்? நியாயமான கேள்வி தானே சார். ஒருத்தர் கல்யாணம் பண்ணினாங்க, அவங்க அக்கா வீட்டுக்காரரு அவங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அக்கா வீட்டுக்காரரை விட்டு விட்டார் சார். இப்போ என்ன சார் பண்ணுவீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுவான்? ஒருத்தா எதுக்குடா கல்யாணம் பண்ணணும்னு கேட்பேன்னுவான். மாட்டிப்பார். மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கத்தரு. அவரை யார் காப்பாற்றணும்? கத்தரு. அவரை காப்பாற்றணும் கத்தரு. இதனால யார் நெருக்கமானவங்களாக இருந்தாலும் உங்களை அலட்சியப்படுத்தினா நெருக்கமானான்றாங்க. நெருக்கமானா என்ன பண்ண? நீங்க தள்ளி போகணுமா, இன்னும் நெருங்க பார்க்கணுமா? ஏன் நெருக்கமானான்றாங்க? நீ செய்கிற செயல் பிடிக்கல, அதானே அர்த்தம். இல்லை கேளு, உனக்கு நெருக்கமாக தான் நேராக போய் கேளு, ஏன் அலட்சியப்படுத்துறீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. இவ்வளோ பேர் கூட்டத்தில் இருக்கும்போது உன்னை கூப்பிட்டு சோறாக்கு போட்டுக்க முடியுமா? கேட்பாங்களா? கேட்க முடியாங்க. பர்சனலாக போய் கேளு. நான்லாம் அப்படிலாம் கேட்டவன் தான் நான். என்னை ஏன் நீ வந்து இது மாதிரி மாப்பிள்ளை வந்தால் என்னை அறிமுகம், நீ என்ன பெரிய ஆளு உன்னை அறிமுகப்படுத்தணும்னாரு. ஓகே, நான் பெரிய ஆள் ஆகிட்டேன்.
இப்போ நான் பெரிய ஆள் ஆயிட்டேன். இப்போ அவர் வந்து கேட்குறாரு என்னெல்லாம் நான் என்ன பெரிய ஆள் ஆயிட்டேன், உங்ககிட்ட ஏன் வரணும்? புரியுதா என்ன சொல்றேன்? நான் என்ன நம்பா அவள் தானே. அவர் என்ன சொல்லி தந்தார் நமக்கு? அவள் தான். என்னை எல்லாம் பெரிய ஆளாக்குனாங்க, சுற்றி சுற்றி சொல்லி சொல்லி பெரிய ஆளாக்கிட்டாங்க. இப்போ கூட பெரிய ஆளாக்குறாங்க. என்ன பண்ணலாம்? அலட்சியப்பத்தில் உங்களை பெரிய ஆளாக்குறாங்க. நீங்கள் ஒரு விஐபி, உங்க கூட பேச முடியாத அளவுக்கு அவங்க பிஸியாகிறாங்கல்ல. நீங்கள் ரொம்ப பிஸியான ஒரு, அதனால உங்க கூட பேச மாட்டாங்க. நீ என்ன புரிஞ்சிக்கல? நீ அங்கே நீ பயங்கர அறிவுள்ள மனிதன், உன்னை கூட பேசினா அவங்க குழம்பிடுவாங்க. அவங்க ஏதோ சீரியஸாக வேலை செஞ்சுக்கிறாங்க, உன்னை கூட பேசினா அவங்க டென்ஷன் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து சேர்த்தா கூட செத்துருவாங்க. அதனால கூட என்ன பண்ண மாட்டாங்க. உங்கள் விசேஷம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்குது. நீங்கள் என்ன புரிஞ்சிக்கல? உங்களை விசேஷம் புரிஞ்சிக்கல, நீங்கள் அடுத்தவங்களை விசேஷம் நினைக்கிறீங்க. அதான் உங்கள் பிரச்சனையே. உங்கள் பிரச்சனையே எங்கே தான்? அதுதான் உங்கள் பிரச்சனை. அதனால் அலட்சியம்லாம் யாரும் பண்ண முடியாது. ஒரு மனிதன் நான் விசேஷமானவன், கடவுள் என்னை படைச்சிருக்குதுன்னு நினச்சிட்டான்னா, புரிஞ்சிச்சேன்னா அவனை யாரும் என்ன பண்ண முடியாது, அலட்சியப்படுத்த முடியாது. ஒரு மனுஷன் அவன் அலட்சியமாக நினச்சி செத்து போனவனை பூச்சின்னு செத்து இருந்தானே யார் பிரச்சனை இது? ஆமாம், யார் யார் போட்டோவோ மாட்டின்னு சுற்றுறீங்கன்னா யார் அர்த்தம்? நீங்கள் யார் அலட்சியப்படுத்துறீங்க? உங்கள் வீட்டில் யாரோ ஒரு தலைவர் போட்டோ மாட்டிங்கிறீங்களா? நீங்கள் யார்? நீங்கள் இவங்க வீட்டில் எவனுமே சிறந்தவன் இல்லை போல, எவனோ ஒருத்தன் போட்டோ மாட்டி வச்சுக்கிறானுங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நம்ம வீட்டில் என்ன தலைவர் போட்டோ மாட்டிருந்தா என்ன தெரிஞ்சுக்கணும்? நீங்கள் தலை எதுவும் தருதலே இருக்குதுங்க போல, அதனால என்ன பண்ணி வச்சுதுங்க, தலைவர் போட்டோ மாட்டி வச்சுக்குதுங்க. இதுங்களுக்கெல்லாம் தலை வந்து பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். இல்லை என்ன பண்ண, நீ என் வீட்டுக்கு வா, என் போட்டோ இருக்கும், வெளியவே பாரு. நானும் உன்னை சொல்கிறேன், உன் போட்டோவை மாட்டுன்றேன், என் போட்டோவை இல்லை. என்ன சொல்கிறேன்? என் போட்டோ மாட்டினா அது நன்றியில் இருந்தால் கூட நான் வானான்றேன், தேவையில்லை அது. புரியுதா என்ன சொல்றது? அது தாண்டி உனக்கு நேசிக்க முடியுதுன்னா வச்சுக்கோ. நான் வாழ்கிற காலத்தில் உன்னை சந்திச்சேன், நீ வச்சுக்கோ, அது உன் இஷ்டம். அந்த மாதிரி நீ ஒரு தலைவரை சந்திச்சிருந்தா வச்சுக்கோன்றேன். நான் அவரை கூட பேசினேன், அவரை கூட பழகிருக்கிறேன், அதனால வச்சுக்கிறேன்னு பாரு. பார்த்ததே இல்லை, அவன் போட்டோலாம் வாங்கி வச்சுக்கிறீங்க. அவன் எப்படி இருப்பான்னு சரியான போட்டோ கூட இல்லை உங்ககிட்ட. இன்னும் மோசம், அந்த மாதிரி ஒரு ஆள் வாழ்ந்தே இருக்க மாட்டான், அந்த மாதிரி பொம்மையெல்லாம் வாங்கி மாட்டி வச்சுக்கிறீங்க. இல்லை என்ன சொல்றது? இப்போ நீங்கள் நெருங்கி உறவா? நீங்கள் தேவையில்லாத உன்னை கூட நெருங்கின உறவு வச்சுக்கின்னு நீங்கள் நெருங்கி உறவுங்களை உங்களை வாழ வைக்குது. என்ன பண்ணுங்க? அலட்சியப்படுத்துதா? உங்களை அலட்சியப்படுத்துறவன் வாழ வைக்கிறான், புரிஞ்சு வச்சுங்க. உங்களை என்ன பண்ணல அவன் கேவலப்படுத்தலை, இன்னும் கொஞ்சம் என்ன பண்ண முன்னேற சொல்கிறான், இன்னும் கொஞ்சம் வசதியாக வான்னு. ஓ, நம்ம வந்து சைக்கிளில் வந்துட்டோம், அதனால தான் தப்பாக நினச்சிக்கிறாரு, சீக்கிரமாக பைக் வாங்கின்னு வரணும் அப்படி தானே. நம்ம ஒரு 400 ரூபாய் புடவை கட்டின்னு போயிட்டோம், ஒரு 5000 ரூபாய் புடவை கட்டின்னு போனோம். இப்போ அலட்சியப்படுத்தினானா உன்னை வசதியாக சொன்னானா? என்ன நினச்சிக்கிற நீ அவனை? எப்பேற்பட்ட மகான் அவன் உனக்கு? நீ கண் கண்ட தெய்வத்தை என்ன பண்ணுற நீ?
தெளிவாக சொல்லி கொடுத்து அமிச்சானா என்ன? பணம் பந்தியில் குணம் குப்பையிலன்னு புரிய வச்சு அமிச்சானா இல்லையா? கடை வாங்கிட்டேன், வீட்டுக்கு போனேன், சொந்தக்காரன் தான், நெருங்கிய உறவு தான், திருப்பி தராமல் பாருனாலும் பேசாமல் மூஞ்ச திருப்பிங்கன்னா ஒரு தரணும்னு கேட்குறான். அதானே அர்த்தம். கடனை கொடுக்குறான், கடனை கொடுக்க மாட்டேன் போட, நீ வேணான்னு விட்டுற வேண்டியது தானே. கடனை வேணா நீ வேணான்னு விட்டுலாமா இல்லையா? புத்திசாலிக்கு அதானே அழகு. அன்றைக்கி வந்தால் பேசலை, அப்புறம் தரலான்னு வந்து நீ தான் வேணான்ட்டின்னு இல்லாமா இல்லையா? வழிக்கவே தெரில. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.